கனடாவில் பிஆர் அப்ளை பண்ணுற சில பேருக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸில் கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே கனடாக்கு படிக்க வராங்க பார்த்தீங்களா? ஸோ ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்ணும்போது சில பேர் அவங்களுடைய மாஸ்டர்ஸை மறைச்சிருப்பாங்க. ஏன்னா மாஸ்டர்ஸ் முடிச்சுட்டு இங்கே வந்து பிஜிடி அப்ளை பண்ணால் அது கிடைக்குமா அப்படின்றதுனால ஊரில் படித்த மாஸ்டர்ஸை மறைக்கிறது, அப்புறம் வேலைக்கே போகாமல் ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டு அதை காட்டுறது. ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் குக் பண்ணி அவங்க ஸ்டூடெண்ட் விசா வாங்கிட்டு உள்ளே வந்துடலாம். ஆனால் எங்கே மாட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிஆர் அப்ளை பண்ண போகும்போது. ஸோ நீங்கள் பிஆருக்கு குவாலிஃபை ஆயிட்டீங்க, உங்களுக்கு இன்விடேஷனும் வந்துருச்சு. அப்போ நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்க ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்ணும்போது மறைச்ச மாஸ்டர்ஸை கொண்டு வந்து இங்கே பாயிண்ட்ஸ் வாங்க பார்க்கறது. அப்போ வேலைக்கே போகாம இந்த இடத்துல நான் இவ்வளோ நாட்கள் வேலை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாயிண்ட்ஸை கிளைம் பண்றதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூடெண்ட் விசா, ஒர்க் பெர்மிட், இந்த விசிட் விசா டைம்லலாம் வந்து ஐஆர்சிசி எந்த அளவுக்கு துருவுறாங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் பிஆர் அப்ளை பண்ணி டாக்குமெண்ட் சப்மிட் பண்றீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா மொத்த துருவும் துருவாங்க. உங்களுக்கு பிஆர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும். கிரிமினாலிட்டி செக், பேக்ரவுண்ட் செக் அந்த மாதிரி. ஸோ அப்போ அந்த பேக்ரவுண்ட் செக் பண்ண போகும்பொழுது அவங்க நிறைய விஷயத்தை செக் பண்ணுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரிஜெக்ட் ஆயிருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வேலையே பார்க்காம இந்த இடத்துல நான் வேலை பார்த்திருக்கேன்னு சொல்லியிருந்திருக்காரு. அதை எப்படி செக் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டா அவருடைய லிங்க்டின் ப்ரொஃபைல போய் பார்த்திருக்காங்க. அங்க இவர் அப்ளை பண்ணதுக்கும் அங்க போட்டதுக்கும் டோட்டலா டிஸ்கிரிபன்சியா இருந்திருக்கு. அதை வச்சு அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க சப்மிட் பண்ணி மாட்டும் பொழுது உங்களுடைய ப்ரொஃபைல் ரிஜெக்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்க மேல கிட்டத்தட்ட ஃபைவ் இயர் பேன் வரது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்த வாட்டி கிட்டத்தட்ட நீங்க ஐஆர்சிசி கிட்ட எந்த ஒரு விசா, பிஆர் எது அப்ளை பண்ணாலுமே சரி, உங்களுடைய ப்ரொஃபைல்லேயே டாக்குமெண்ட்ஸ்லேயே உண்மையை சொன்னாலே போதுமானதுதான்.